Hi friends, welcome to Sakthi Tailors channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஷார்ட் வீடியோ தான் இது. ஒரு குஞ்சம் நாட்டில் வந்து துணியில் குஞ்சம் எப்படி நம்ம செய்யலாம் அப்படின்றத பற்றின சிம்பிளான குஞ்சம் டிசைன் ஈஸியாக செய்கிறத பற்றி இது காமிக்க போகிறேன் நான் இப்போ உங்களுக்கு. எல்லோரும் ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. இது நாலு சென்டிமீட்டர் நீளம், நாலு சென்டிமீட்டர் அகலம். இதே அளவு இருக்கிற ஒரு பீஸ் வந்து நீங்கள் எந்த துணியில் குஞ்சம் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த துணியில் வெட்டி எடுத்துக்கோங்க. நாலு சென்டிமீட்டர் நாலு பை நாலு இருக்கிற மாதிரி இதை நாலாக மடிங்க. பாருங்கள், இந்த மாதிரி சதுரமாக நாலாக மடிச்சிருங்க. மடிச்சிட்டிங்கன்னா இப்படி வரும். இப்படி வரும்போது இந்த கார்னரில் பாருங்கள், இந்த கார்னர் இருக்கு இல்லையா, இதிலிருந்து அந்த கார்னர் வரைக்கும் இப்படியே ஒரு ரவுண்டு இப்படி கொடுத்தீங்கன்னா இது வட்டமாக வந்துடும். ஓகேவா? இப்போ வட்டமாக வந்ததை நம்ம நேராக ரெண்டாக வெட்டிக்கலாம். ரெண்டாக வெட்டிட்டு இதை ஒரு அதுக்கான லைனிங் துணியை கொடுத்து இங்கே பாருங்கள், லைனிங் துணி கொடுத்துக்கோங்க. கீழே ஓப்பனாக இருக்கட்டும், மேலே மட்டும் நம்ம தைச்சிட்டு வருவோம். அந்த வளைவை மட்டும் நம்ம தைக்குவோம். பாருங்க, அந்த இடத்துல கெட்டி தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்படியே நிறுத்தி மெதுவாக அந்த வளைவு எப்படி இருக்கோ அதே மாதிரி வளைவில் நீங்கள் கொண்டுட்டு வாங்க. இன்னொரு பீஸையும் சேம் அதே போல் பண்ணிக்கோங்க. பாருங்க, ம் இந்த வளைவில் இப்படியே தைச்சிட்டு வாங்க. தைச்சிட்டு இந்த பிசுறு பகுதிகளையெல்லாம் வெட்டிடுங்க. வெட்டிட்டு இப்போ இதை உள்ளே விட்டு இப்படி திருப்பிடுவோம். இப்படி திருப்பினோன்னா இந்த மாதிரி வரும், வளைவா இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வரும்போது நல்லா இதை நல்லா இப்படி கீறல் கொடுத்து அழகாக நல்லா இது பண்ணி விட்டுருங்க. இப்படி இந்த வளைவு கரெக்டாக நல்லா வளைவாக இருக்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் எந்த துணியில் இந்த மாதிரி தைச்சி வச்சுருப்பீங்க இல்லையா ரோப்பு, கயிறில் வச்சாலும் சரி, இந்த மாதிரி துணியில் வச்சாலும் சரி, பாருங்கள் நடுவில் இந்த பகுதியில் ரோப்பை வச்சுருங்க. இதை க்ளோஸ் பண்ணுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நேராக ஒரு தையல் ஒரு சைடு தைச்சாச்சு. நம்ம அதே மாதிரி இந்த பக்கமாக இதையும் இன்னொரு பீஸ் ஸ்டிச் பண்ணோம் இல்லைங்களா, இதையும் இந்த பிசுறு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துருங்க. இப்படி துணியில் தையலுக்கு மேலே கால் இன்ச்சு விட்டு தே பி கட் பண்ணி எடுங்க. ஓரத்தில் கட் பண்ணாதீங்க, ஏன்னா எல்லாம் பிஞ்சிட்டு வந்துடும். ரொம்ப ஓரத்தில் இருந்துச்சுன்னா பிஞ்சிட்டு வந்துடும். இந்த பகுதிகளை இப்படி நல்லா இது பண்ணி விடுங்க. இப்படி இந்த வளைவு பகுதிகளில் நல்லா பண்ணி விடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி இப்போது இந்த பக்கம் மேல் பகுதியில் வச்சு வச்சுக்கோங்க. இப்படி இதை க்ளோஸ் பண்ணுங்க. பண்ணிட்டு ஒரு தையல் கெட்டி தையலாக போடுங்க. போட்டுட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பிசுறுகளை நம்ம கட் பண்ணி விட்டுருவோம். இப்போ பாருங்கள், ஒரு பூ நல்லா அழகாக வந்திருக்கு. இதே மாதிரி நம்ம நான் மூணு நாலு பூ கட் பண்ணி தைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ நீளத்துக்கு நீங்கள் நாலு அஞ்சு அந்த மாதிரி கூட வைக்கலாம், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இதில் நான் மூணு பூ வைக்க போகிறேன். ஸ்கர்ட்டுக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணலாம். பிகினர்ஸ் கூட இதை தைக்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு டிசைன் தான், ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். தைச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இப்படி தைச்சிட்டு இப்படி எடுத்துருங்க, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு கொடை மாதிரி நல்லா அழகாக வந்திருக்கு. அதே மாதிரி மூணு அஞ்சு ஏழு உங்களுக்கு எவ்வளோ நீளமாக வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நீளமாக கூட வச்சுக்கலாம். ரெண்டு ரெண்டு கலரு மாற்றி மாற்றி கலர் கலராக வைக்கணும், நாலஞ்சு கலர் வைக்கலாம் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் மாற்றி மாற்றியும் வைக்கலாம். உங்களோட ட்ரெஸ்ஸு எந்த மாதிரி கலரோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் மேட்ச் பண்ணி இதை பண்ணினீங்கன்னா போடும்போது இந்த நாட் வந்து பார்க்குறதுக்கு நல்லா அழகாக கொடை மாதிரி தூக்கிட்டு இருக்கும். இன்னொன்று நான் வச்சு காமிக்கிறேன். ஏன்னா நான் மூணு வைக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தேன், அதனால் இன்னொன்றையும் நான் வச்சு உங்களுக்கு காட்டிடுறேன். இப்படி க்ளோஸ் பண்ணுங்கள், கொஞ்சம் கேப்பு கட்டு. ம் அப்போ தான் இது நம்ம திருப்பி விடும்போது இங்கே வரைக்கும் வரும். அதனால் நான் கொஞ்சம் கேப் விட்டு தான் இதை தைக்கிறேன். கைக்கு கை இந்த பிசுறுகளை கட் பண்ணி எடுத்துட்டு இதை திருப்புங்க. அடுத்தது இதுக்கும் நான் மூணாவதாக இன்னொரு லைன்.
இது ப்ளவுஸ்க்கும் வைக்கலாம். லெஹங்கா ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ணிங்கன்னா லெஹங்காக்கு ஸ்கர்ட்டுக்கு கீழே வைக்கிறதுக்கு நல்லா நீளமாக வச்சு இதில் நிறையா லைன் லைனாக லைன் லைனாக வச்சு தைச்சிங்கன்னா, இந்த மாதிரி வச்சு தைக்கும்போது துணியில் இருக்கும்போது எப்போவுமே குஞ்சம் வந்து வேஸ்ட் ஆகாது. நம்ம மணியில் வாங்கி வச்சோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்ச நாள் ஆனோடனே அது கீழே விழும். நம்ம இந்த மாதிரி துணியில் வச்சிட்டோன்னு சொன்னால் அப்படியே லைஃப் இருக்கும் நல்லா. அதனால் இந்த மாதிரி துணியில் வச்சு பழகிக்கோங்க. இப்போ நான் ஒவ்வொரு சைடுக்கும் மூணு மூணு பூ வச்சுட்டேன். இது உங்களோட விருப்பம்தான். நீங்கள் மூணு வைக்கலாம், அஞ்சு வைக்கலாம், ஏழு வைக்கலாம். அந்த மாதிரி எப்படி இருக்கு பாருங்கள். இதை நான் ப்ளவுஸுக்கு தான் இது வைக்கிறேன். இதுவே ஸ்கர்ட்டுக்கு அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நம்ம நிறையா வைக்கலாம். இந்த இடத்துல இருந்து மூணு லைன் அந்த மாதிரி வச்சா கூட நிறைய கொத்தாக இருக்கிற மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அழகாக ப்ரிட்டியாக இருக்குது இல்லைங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. என்னோடய சேனலில் இது மாதிரி குட்டி குட்டியான வீடியோஸ் பிகினர்ஸ்க்கு புரிகிற மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது. எல்லாம் தவறாமல் பார்த்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் சப்போர்ட் கொடுங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.